ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து புடலங்காய் கொத்துக்கறி பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னா இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கொத்துக்கறியையும் சேர்த்துட்டேங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். புடலங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாக்கு கூட சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கடலைப்பருப்பு 3 ஸ்பூனு, துவரம்பருப்பு 3 ஸ்பூன் எடுத்து ஊற வச்சு இதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த கொத்துக்கறி, பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட வந்து பச்சை மிளகாய் பழுத்து இருந்தது, அதையும் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். பழுத்த பச்சை மிளகாவை வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி நம்ம குழம்புக்கு, சட்னிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க புடலங்காயையும் சேர்த்தாச்சு. புடலங்காய் இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் வச்சிட்டோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கைமா எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு 4 விசில் விட்டோம்னா சூப்பராக வெந்துடும். அது வேகிறதுக்குள்ளே தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் கசகசா, 5-6 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த புடலங்காய் வெந்துருச்சு. இது கூட வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சதையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. சூப்பரான புடலங்காய் கொத்துக்கறி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். புடலங்காய் வந்து நம்ம அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து இது நீர் சத்து அப்படிங்கிறனால நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ கொத்தமல்லி கீரையை தூவிட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. டேஸ்ட்டான அருமையான புடலங்காய் கொத்துக்கறி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.